அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் தனுசு ராசியில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையோட தலையெழுத்து என்னைக்கு மாறும், என்னைக்காவது மாறிடுமா என வாழ்க்கையை மாற்றக்கூடிய வாய்ப்புகளுக்காக வழி மேலே விழி வைத்து காத்திருக்கக்கூடிய உங்களுக்கு திடீரென உச்சமடைய போகின்ற உங்கள் ராசி அதிபதி எதிர்பாராத இடத்துல திருப்பி நீங்கள் வெற்றி காண போறீங்க. அதை பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். குரு பகவானுடைய அதிசார உச்ச பெயர்ச்சி பலன்கள் தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்கும் பதிவினை பார்த்து தெரிஞ்சுக்கிடலாம். பதிவினை முழுமையாக பாருங்கள். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. தனுசு ராசியில் பிறந்த நண்பர்களே, உங்கள் ராசி அதிபதி குரு பகவான்க மிதுன ராசியில் இப்போ இருக்காரு. ஏழாம் பார்வையாக உங்களை பார்த்துக்கிட்டு இருக்காரு. குரு பகவானுடைய நேரடி ஏழாம் பார்வையானது உங்கள் மீது விழுகுது. அதனாலேயே தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு தலைக்கு மேலே வந்த பிரச்சனை கூட இப்போ சரியாகிடும். அதுக்குரிய காலகட்டம்ங்க. திருமணம் முதல் kulanthai bakiyam வரை நிச்சயமாக கிடைக்குங்க. வேலை முதல் தொழில் வரை நிச்சயமாக நல்ல விஷயம் நடக்குங்க. சுபகாரியங்கள் நடந்தே தீரும். குடும்ப ரீதியாக எதிர்பார்த்த சுபகாரியம் நிச்சயமாக நடக்க போகுதுங்க. இப்போ இந்த நேரத்தில் குரு பகவான் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி அதிசார பெயர்ச்சி அடைந்து எட்டாம் வீடான கடகராசிக்கு போகிறாரு. எட்டாம் வீடுக்கு போய் மறைஞ்சிடுவாரே குரு பகவான் என நீங்கள் கவலைப்பட வேண்டாம்ங்க. காரணம் என்னன்னா, கடகராசிங்கிறது குரு பகவானுடைய உச்ச வீடுங்க. அப்போ தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு வாழ்க்கையில் முதல்ல எந்த இடத்துல வம்பு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸு பிரச்சனை இருக்குதோ அங்கே அதை நீங்கள் முறியடிக்க போகிறீங்க. இந்த நேரத்தில் இப்படி இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு காண போறீங்கங்க. ஒரு தீர்வு காண்பீங்க. திருமண வாழ்க்கை அதில் மாற்றம் ஏற்படும். வாழ்க்கை துணை விஷயத்தில் மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு ரொம்பவே அதிகம்ங்க. வாழ்க்கை துணையிடமிருந்து கிடைக்க வேண்டிய பணம், சொத்து, பங்கு போன்ற விஷயங்கள் கிடைக்க போகுது. அவங்க வழியில் இருக்கக்கூடிய பூர்வீக சொத்து பிரச்சனை சரியாகி உங்கள் வாழ்க்கை துணைக்கு சொத்து வர்றதுனால உங்களுக்கும் வரவு உண்டுன்னு தாங்க சொல்லணும். மிக முக்கியமாக இந்த நேரத்தில் ஆயுள் பலம் கூடும். நிச்சயமாக உடல் நோய் பிரச்சனையெல்லாம் சரியாயிடுங்க. சிலருக்கு மறைமுக வழியில் pana varavu கிடைக்கக்கூடிய பாக்கியம் இருக்குங்க. திடீரென வெளிநாடு போகிறது, வெளியூர் போகிறது, வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிறது போன்ற அதிர்ஷ்டம் ஏற்படுங்க. திடீரென வீடு மாற்றம் ஏற்படக்கூட வாய்ப்பு இருக்குது. மேலும் முக்கியமாக வண்டி வாகனம் மாற்றம் ஏற்படுங்க. குடும்ப ரீதியாக புதிய உறவு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் சுபகாரியம்ங்கிறது நிச்சயமாக நடந்தே தீரும்.
அதில் மாற்றம் என்பது இல்லைங்க. இந்த நேரத்தில் உங்கள் திருமண வாழ்க்கை மற்றும் உங்கள் தொழில் விஷயத்தில் மாற்றங்கள் உறுதியாக நடக்குங்க. முக்கியமாக வம்பு வழக்கு பிரச்சனை தீர்ந்துடும். அதுக்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்குது. இந்த நேரத்தில் மிக நீண்ட நாட்களாக பிரிந்த ஒரு உறவினை சந்திப்பீங்க. அல்லது ஒரு வேலை, ஒரு கம்பெனியில் ஒரு வேலையை இழந்திருந்தீங்கன்னா மீண்டும் அந்த வேலை கிடைக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குங்க. மிக நீண்ட நாட்களாக காணாமல் போன அல்லது திருடு போன பொருள் மீண்டும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கூட இருக்குது. ரொம்ப நாளாக ஒரு பண விஷயத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அது உங்களுக்கு வரவேண்டிய பணம்னா நிச்சயமாக அந்த பணம் இப்போ வந்து சேர்ந்துடுங்க. இப்படி தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு எட்டாம் வீட்டில் குரு மறைந்தாலும் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது, நன்மைகள் கிடைக்குங்க. இந்த நேரத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஏற்கனவே நீங்கள் செய்த தவறு அல்லது மறைத்த ஒரு விஷயம் வெளியாக வெளியில் தெரிய வாய்ப்பு வருங்க. ஏதாவது கெட்ட பழக்கத்துக்கு அடிமையாக இருந்தீங்கன்னா அதுக்கு உரிய சைடு எஃபெக்ட்டு, ஒரு நோய் பிரச்சனை, உடல் ரீதியான கோளாறு இது இப்போ ஏற்படுங்க. இதில் மட்டும் நீங்கள் கவனமாக இருக்கணுங்க. இந்த நேரத்தில் குரு வழிபாடு அல்லது குருவுக்கு சாந்தி செய்வது ரொம்பவே நல்லது. சந்தன அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யுங்க, நிச்சயமாக நல்லது எல்லாமே நடக்குங்க. நல்லது நண்பர்களே, இன்றைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய Astro Tamil Magal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் நல்லதொரு வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.